கண்களில் ரத்தம் வழியும் ஆபத்தான மார்பக் எனப்படும் வைரஸ் பாதித்துள்ளதாக சந்தேகிக்கப்படும் 2 பயணிகளால் ஜெர்மனியின் முக்கிய ரயில் நிலையத்தை மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வேகமாக பரவும் ஆபத்து கொண்ட எபோலோ போன்ற இந்த தொற்று நோயானது தற்போது ஐரோப்பா நாடுகளிலும் வியாபிக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அஞ்சப்படுகிறது. தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் ஹாம்பர்க் ரயில் நிலையத்தில் 7 மற்றும் 8 பாதைகளை மூடியுள்ளனர். அத்துடன் அவசர சேவை ஊழியர்கள் வரவழைக்கப்பட்டு பயணிகள் அனைவரும் ரயில் நிலையத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். உள்ளூர் பத்திரிகைகள் வெளியிட்டுள்ள தகவலில் கண்களில் ரத்தம் கசியும் ஆபத்தான வைரஸ் பாதிப்புடன் 2 பயணிகள் ரயிலில் பயணம் செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். அதில் ஒரு பயணி 26 வயதுடைய ஜெர்மன் மருத்துவ மாணவர் ஆவார். இவர் தமது காதலியுடன் புதன்கிழமை பிற்பகல் பிராங்க்போர்ட்டில் இருந்து ரயிலில் ஹாம்பர்க் நோக்கி பயணித்துள்ளார். பயணத்தினிடையே இருவரும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகளால் அவதிப்பட்டுள்ளனர். முன்னதாக அந்த மாணவர் ருவாண்டாவில் இருந்து நேரடியாக விமானத்தில் வந்தடைந்தார். அங்கே அவர் மார்பர்க் வைரஸ் பாதிக்கப்பட்ட நோயாளி ஒருவருடன் தொடர்பில் இருந்துள்ளார் என்றே கூறப்படுகிறது. ஏற்கனவே ஆபத்தான மார்பர்க் வைரஸ் தொடர்பில் பிரித்தானிய அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட 10 பேர்களில் 9 பேர் வரையில் இறக்க வாய்ப்புள்ள கொடிய நோயாகும். தற்போது ஆப்பிரிக்க நாடுகளில் வேகமாக பரவி வருகிறது. இதுவரை உறுதி செய்யப்பட்ட தொற்று நோய்களில் ஆபத்தான ஒன்றாக மார்பர்க் வைரஸ் காணப்படுகிறது. ருவாண்டாவில் மாத்திரம் 10 பேர் வரை மரணமடைந்துள்ளனர். மார்பர்க் வைரஸ் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என 300 பேர் கண்காணிப்பில் உள்ளனர். மார்பர்க் வைரஸ் திடீரென அதிக காய்ச்சல், கடுமையான தலைவலி மற்றும் கடுமையான உடல்நலக் குறைவுடன் தொடங்குகிறது. கடுமையான வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி மற்றும் தசைப்பிடிப்பு, குமட்டல் மற்றும் வாந்தி பொதுவாக 3வது நாளில் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு ஒரு வாரம் தொடரலாம். மார்பர்க் வைரஸ் பாதிப்புக்கு தற்போது தடுப்பூசிகள் அல்லது சிகிச்சைகள் எதுவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.